அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது மாசி மாதத்திற்கான கோச்சார பலன்கள். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன மாதிரியான வழிபாடு இந்த மாசி மாதத்தில் பண்ணால் சிறப்புகளையும் மேன்மைகளும் கொடுக்கும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். மீனம் எப்போவுமே ஒரு விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்க, அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே துரு துருன்னு இருக்கக்கூடியவங்க இந்த மீன ராசிக்காரங்க தான். மீன் போல் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது இந்த மாசி மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டுலேயே சஞ்சாரம் செஞ்சாலுமே உங்களுடைய ஆறுக்குடைய அந்த சூரிய பகவான் அப்படின்னு எடுக்கிறவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டில் மறைஞ்சு விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பில் சஞ்சாரம் செய்கிறார் கோச்சாரத்தில். ஸோ இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பல அற்புதமான பலன்கள் எல்லாமே நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பெரும்பாலுமான கடன் பிரச்சனைகள் வந்து இந்த மாசி மாதத்தில் வந்து அடைப்படும். இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே நிறைய கடன் பிரச்சனைகள், அதே மாதிரி தேவையில்லாத வம்பு வழக்குகள், இது எல்லாமே கூட இந்த மாசி மாதத்தில் தீர்வு காணப்படும். உங்களுடைய குடும்பத்தில் இருந்த அந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள் கூட வந்து இப்போ வந்து அதுக்கான பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த மீனராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு உத்தியோக சம்மந்தப்பட்ட விஷயத்துலையுமே சரி, வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயத்துலையுமே சரி, இப்போ வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலையிலையுமே வந்து த உங்களுடைய திறமைக்கு ஏற்ற வேலை வேணும் அப்படின்னு நிறைய உங்களுடைய திறமைக்கு ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்த மீனராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து அந்த அங்கீகாரத்திற்கான டைம் வந்து வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு இந்த உங்களுடைய திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம்ன்றது வந்து நிர்ணயிக்கப்படும். ஸோ உங்களுடைய திறமையை வந்து வெளிக்கொணர ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இதன் மூலமாக நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வந்து உற்பத்தி துறையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இப்போ வந்து பொன்னான காலம் இந்த மாசி மாதம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயத்துலையுமே நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஒன்பது பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தனாதிபதி அவர் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினோராவது ராசியில் வந்து உச்சமாயும் கோச்சாரத்தில் நல்ல ஒரு வலுவான அமைப்பில் சுக்கிரன், அதாவது பொருளாதாரத்திற்கு காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால பெரு பொருளாதாரம் அப்படின்றது வந்து பெரிய அளவில் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு நஷ்டத்தில் போயிட்டு இருந்த தொழில் கூட வந்து இப்போ இந்த மாசி மாதத்திலிருந்து லாபத்தை நோக்கி பயணமாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. நிறைய பேருக்கு பேங்க் லோன் ட்ரை பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க இந்த மீனராசிக்காரங்க. வீடு பிஸ்னஸ் லோனுக்காக இருக்கலாம், இல்லை பர்சனல் லோனாக இருக்கலாம். இந்த மீனராசி அதாவது இந்த மாதிரி பேங்க் லோனுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்த மீனராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இப்போ பேங்க் லோனுன்றது வந்து எழுபது சதவீதத்திற்கு மேலேயே உங்களுக்கு சேங்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் க வரி பண்ணிக்காமல் உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதோ இல்லை வந்து உங்களுடைய தேவைகளை வந்து நீங்கள் பூர்த்தி பண்ணி கடன், அதாவது அதிக வட்டிக்கு கடன் இல்லாமல் இந்த மாதிரி பேங்க்கில் இந்த மாதிரி வாங்கி நீங்கள் வந்து உங்களுடைய தொழிலை முன்னேற்றம் செய்வதற்கு இது பொன்னான காலமாகவும் இருக்குது. அதனால் வந்து பயன்படுத்திக்கோங்க. அதேமாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே இப்போ தீர்வு காணப்படும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளுமே வந்து இப்போ வந்து அந்த அளவுக்கு எதுவும் பெருசாக வந்து கருத்து வேறுபாடுகள் வந்து ஒருத்தரை ஒருத்தரை மாற்றி மாற்றி குறை சொல்லிக்க மாட்டீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு புரிதல் இருக்கும். அதே மாதிரி இந்த மீனராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து இப்போ வந்து புத்திர பாக்கியம், சந்தான பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய மழலை செல்வத்திற்கான இந்த காலகட்டமாகவும் இந்த மாசி மாதம் இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா நிறைய பெண்கள் வந்து மீனராசி பெண்கள் வந்து தாய்மை அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பதட்டமும் ஒரு பயமும், ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே ரா ராகு சஞ்சாரம் செய்கிறதுனால உங்களை அறியாத ஒரு பதட்டமும் பயமும் உங்களுக்கு இருக்குது. கூட ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது, அதன்றீங்க இதன்றீங்க, என்ன ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, பயம்தான் வருது அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசிக்காரங்க எதுக்குமே பயப்பட தேவையில்ல. உங்களுடைய ராசியிலேயே இருக்கிற ராகு வந்து பதட்டமான சூழ்நிலையை கொடுத்தாலுமே உங்களுடைய ராசிநாதன் நல்ல வலுவான அமைப்பில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தொழிலில் வந்து எந்த ஒரு நஷ்டத்தையும் இல்லாமல் நல்ல ஒரு சுமூகமான லாபங்களை வந்து உங்களுக்கு உங்களோட தொழிலில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி என்ன தான் ராகு உங்களுடைய ராசியில் இருந்தாலுமே அதோடைய டிப்ரெஷன்ன்றது உங்களுடைய மனதில் கண்டிப்பாக பிரதிபலிக்கும். அதனால் வந்து நீங்கள் தியானம், யோகா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுறதும், அதே மாதிரி உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இல்லை உங்கள் ம மனசுக்கு பிடிச்ச இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வர்றது, இல்லை வந்து உங்களை நீங்களே ரிலாக்ஸேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கவனத்தை செலுத்தும்போது உங்களுடைய அந்த பாதிப்புகள், அதாவது உங்களுடைய மன இறுக்கம்ன்றது குறைஞ்சி உங்களுடைய வேலைகளில் வந்து எந்த ஒரு மந்த நிலையும் இல்லாமல் சுறுசுறுப்பாக நீங்கள் வந்து வேலை செய்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே இந்த மீனராசிக்காரங்க வந்து எப்போவுமே வந்து ஒரு துடிப்பான ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன்ஸ் தான் இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே. ஸோ இந்த மாதிரி ஆக்டிவ் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் நல்லா மெருகேறி நல்ல ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு நீங்கள் முன்னேறுவதற்கு இந்த ஒரு வழிபாடு, இந்த ஒரு ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுது நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எப்போவுமே சரி, நீங்கள் கோயில் குளத்தில் இருக்கிற மீனாக இருந்தாலும் சரி, நீர்நிலைகள், நீர் சம்மந்தப்பட்ட ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது, அதாவது ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்துக்கு பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்குது, இல்லை அந்த குளத்து பக்கத்தில் ஒரு முருகன் கோயில், அந்த மாதிரி நீர்நிலை சம்மந்தப்பட்ட இருக்கிற கோயில்களுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி முடிஞ்சால் நீங்கள் வந்து அந்த புண்ணிய நதிகள், புண்ணிய குளங்கள், தீர்த்தங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நதிகளில் வந்து நீங்கள் குளிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பண்ணுறதுனால உங்களுடைய ராசிநாதனும் வலுப்பெறுவார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனசுமே வந்து நல்ல ஒரு வலுவான நிலையில் இருக்கும். ஏன்னா பதட்டமான சூழ்நிலையில் தெளிவான மனமும் தெளிவான சிந்தனையும் தான் தேவை ஜனங்களுக்கு. அதுவும் இந்த குறிப்பிட்டு இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் நீங்கள் ரெமெடிஸ் ஃபாலோ பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து அந்த சிந்தனைன்றது தெளிவாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் எடுக்கிற முடிவும் தெளிவாக இருக்கும். அதனால் வரக்கூடிய ரிசல்ட்டும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பர்ஃபெக்டான ரிசல்ட்டாக இருக்கும் அப்படின்றது சொல்லப்படுது. மேலும் இந்த மாசி மாதத்தில் இந்த மீனராசிக்காரங்க எந்த மாதிரியான ஒரு வழிபாடை செய்யணும், அதே மாதிரி எந்த மாதிரியான ஒரு தான தர்மங்களை பண்ணுறது உங்களுக்கு நல்லது கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான தர்மம் அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்கு வந்து இந்த பெட்ஷீட், தலைக்காணி இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தானம் பண்ணுறதும், அதே மாதிரி நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு இந்த படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் பேனா, பென்சில் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து உங்கள் சின்ன சின்ன ஸ்கூலு, ஆர்ஃபனேஜ் இந்த மாதிரி இடத்துங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கறதுனாலையும் உங்களுக்கு வந்து இந்த தொழில், அதே மாதிரி கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய இந்த பிணக்குகள் எல்லாமே நீங்கும். அதே மாதிரி நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மகான்கள் வழிபாடு செய்கிறதும், அதே மாதிரி குரு, அதாவது குரு ஸ்தானத்தில் இருக்கிறவங்க கையில் ஆசீர்வாதம் வாங்குறது, அதே மாதிரி யானை கையில் ஆசீர்வாதம் வாங்குறது, கோயில் யானை கையில் ஆசீர்வாதம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்றதுனால அடுத்தடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி குறிப்பிட்டு இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சிவனுக்கு அபிஷேகம் செய்கிறதோ, இல்லை வந்து பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்கிறதோ, அப்படி இல்லைன்னா அம்பிகைக்கு வந்து நீங்கள் பாலாபிஷேகம் செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் இப்போ நீங்கள் செய்ய முடிஞ்சால் செஞ்சாலும் சரி, இல்லைன்னா அந்த செய்கிறவங்க கூட நீங்கள் வந்து க அந்த செய்கிற வேலையில் நீங்கள் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய முக்கியமான முயற்சிகளை நீங்கள் இந்த மாசி மாதத்தில் தொடங்குறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் அப்படின்றது வந்து சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். மீனராசிக்காரங்க திருமணத்தை பற்றி சொல்லலாம். ஆமாம், அதே மாதிரி திருமண வயதில் இருக்கக்கூடிய மிதுன மிதுனம் மிதுனம்னு வருது ப்ரோ. ஆ ஓகே. திருமண வயதில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ திருமணத்திற்கான அந்த அமைப்புகள் எல்லாமே அமையறதுக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே மாதிரி யாருக்கெல்லாம் திருமணத்திற்கான தசாபுக்திகள் போயிட்டுருக்கு, அதே மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு மீனராசிக்காரங்களுக்கு, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு திருமணம்ன்றது வந்து நல்ல ஒரு இதில் வந்து பேசி முடிக்கப்படும். அதே மாதிரி நிறைய பேருக்கு தி மீனராசிக்காரங்களுக்கு காதல் திருமணமுமே கை கூடுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசி, அது அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு பத்தாவது ராசியும் பார்க்குறார். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் வந்து உங்களுக்கு இந்த கோச்சாரத்தில் இப்போ இந்த மாசி மாதத்தில் நல்ல சாதகமான இடத்துல இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து காதல் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுமே கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து அந் அந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்கிறதும், அதே மாதிரி நிறைய மீனராசிக்காரங்களுக்கு இந்த திருமண பந்தத்தில் இணையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாசி மாதம் அமையும்.